வெயில் ஓவரா இருக்குன்னு மூஞ்சிலேயே சுளீர்னு அடிக்கே.
ஆமா, மழை பெஞ்சாலும் ஒரேடி அடிச்சு உரலா வெள்ளக்காடா கிடக்கும். இல்லைன்னா வெயில் ஓவரா போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தும்.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குதில்ல, நம்ம ஊர் நல்ல ஊரு.
ஆமா அத்தை பாட்டி, நேத்து உங்ககிட்ட இருந்து செயின் எவனோ கள்ளப்பைய களவாங்க பார்த்தானாம்ல.
களவாங்க பார்க்கலட்டி, களவாண்டுட்டு ஓடிட்டான். ஓடின பிறகு விரட்டியில பிடிச்சோம்.
அப்ப ஊருக்குள்ள கள்ளப்பைய சுத்திக்கிட்டு அலையுதான்னு நினைக்கேன். ஆமாட்டி, எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க.
அவனை பார்த்து இன்னமும் பயப்பட வேண்டாம் டி, அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சாச்சி.
ஒப்படைச்சிட்டீங்களா? இப்ப நாம நிம்மதியா இருக்கு. இல்லைன்னா நம்ம நாளை பின்ன ரோட்ல நடந்து போக முடியுமா? கழுத்துல கிடக்கிற சங்கிலி அத்தத்துல ஓடிடுவான். சரி லட்சுமி அக்கா, உங்க வீடு எந்த அளவுக்கு வந்திருக்கு? வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா இல்லையா? அதெல்லாம் முடிஞ்சிட்டே, வேலையெல்லாம் முடிஞ்சு பெயிண்ட்ல அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ரெண்டு நாளைக்குள்ள எல்லா வேலையும் முடிஞ்சிரும். அப்படியா? அப்பெல்லாம் பால் காய்ச்ச எல்லாரையும் கூப்பிடுவீங்களா? நான் என்ன வீடா கட்டியிருக்கேன் பால் காய்ச்ச கூப்பிடுறதுக்கு? அதெல்லாம் எல்லாரையும் கூப்பிடுற மாதிரிலாம் இல்லம்மா. இப்ப கூப்பிடுறதுக்கு வசதியும் கிடையாது. இருக்கிறத போட்டு நாங்களே ஒரு பாலை வாங்கி காய்ச்சிக்கிட வேண்டியதான். ராதா சொல்றது கரெக்டு தான்க்கா, பால் காய்ச்ச எல்லாரையும் கூப்பிடலாம்ல. ஏம்மா நீ அவள மாதிரியே புரியாம பேசாதம்மா. நான் ஒன்றும் வீடெல்லாம் கட்டல, ஒரு ரூமு தான் போட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் பால் காய்ச்சி செலவழிச்சுக்கிட்டு அலைய முடியாது. ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கி காய்ச்சி நாலு பேரும் குடிச்சிட்டு பேசாம இருக்க வேண்டியதான்.
ஆமாட்டி, இதுக்கெல்லாம் யாரையும் கூப்பிடணும்னு அவசியமே இல்லை. இவளுக்கு சும்மா கேட்டுக்கிட்டு இருக்காளுக, நீ எதுவும் செஞ்சுட்டு கிடக்காத.
செய்யறதுக்கெல்லாம் இங்க ஒன்றும் கிடையாது. பிள்ளைகளுக்கு கட்டில் கேட்டாளுங்க, அதையே வாங்கி கொடுக்க முடியல. என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். பிறகு ராமு தம்பி தான் உதவி செஞ்சாரு. எங்க வீட்டுக்கு பின்னால கிடக்கிற மரத்தெல்லாம் போட்டு ஆளை விட்டு கட்டில் செய்ய இப்ப ஏற்பாடு பண்ணியிருக்கு. எல்லாத்துக்கும் என்ன செய்ய, துட்டு துட்டுன்னு எதுக்கு எடுத்தாலும் துட்டு தான் கேட்கானுங்க. துட்டு இல்லாம ஒரே போராட்டமா இருக்கு. ஆமா, வீடு கட்ட கையை வச்சிட்டோம்னா அந்த அந்தான்னு செலவு ஆயிக்கிட்டே தானே இருக்கும். அடுத்து யாருக்காட்டு பிறந்த நாள், கல்யாண நாள், இல்ல ஏதாட்டும் ஒரு நாள் வருதா? என்ன எதுக்கு அதெல்லாம் கேட்க? அப்ப தானே வீட்டுல சாப்பிட கூப்பிடுவாங்க. இங்க சாப்பாடு செய்யற வேலை மிச்சமா இருக்கும்ல, அதான் கேட்டேன்.
ராதா, நீ ஏன் இப்படி சோறு சோறுன்னு அலையுதே? உன் வீட்டுல சோறே இல்லையா?
என் வீட்டுல சோறு இல்லாமலாம் கிடையாது. சோறு பொங்கணும்ல, இது என்ன பொங்காம அப்படியே சாப்பிட்டுக்கிடலாம்ல.
வேலை செய்ய கறி வலிக்கு, நானே வேலை செஞ்சுட்டு கிடக்கேன், உங்களுக்கு என்னம்மா?
நீயே வேலை செய்யறியா? நீ என்ன பெரிய மகாராணியா? நீயே வேலை செய்யறேன்னு சொல்றதுக்கு?
அப்படி சொல்லலக்கா, நானே விளையாட்டுத்தனமா சுத்திக்கிட்டு அலைவேன். இப்போ நானே பொறுப்பா எல்லா வேலையும் செய்யுதேன், நீங்க செய்ய மாட்டீங்களான்னு கேட்டேன்.
நீ செய்யுமா, நான் எதுக்கு செய்யணும்? நெட்டச்சி சும்மாரு, அவட்ட கூட கூட பேசிக்கிட்டு இருக்காத, உனக்கு தான் தலைவலிக்கும். பேசாம இரு.
ஆமாக்கா, மண்டையில லேசா பின்பக்கம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கு.
பின்பக்கம் தலையில வலிச்சதுன்னா தலையில ஏதோ பெரிய வியாதி இருக்குன்னு அர்த்தம். உனக்கு ஆபரேஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கேன்.
ஆபரேஷனா? எதுக்கு ஆபரேஷன் பண்ணணும்?
அதான் மண்டையில வலி இருக்குல்ல, ஆபரேஷன் பண்ணி உள்ள இருக்கிற மூளையெல்லாம் சுரண்டி எடுத்துருவாங்க. ஏ கடவுளே, ராதா சும்மா கடை ராதா, ஏன் இந்த பாடுபடுத்துதே? உண்மையை தன்னம்மா சொன்னேன், உங்களுக்கெல்லாம் ஏன் கஷ்டமா இருக்கு? நீ ஒரு உண்மையும் சொல்ல வேண்டாம், பேசாம கெட. எல்லாரையும் பயங்காட்டிக்கிட்டே இருக்காத.
நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். ஒரு முக்கியமான விஷயம். நாளைக்கு எல்லாரும் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். வேன் பிடிச்சிருக்குன்னு காலையில் எல்லாரும் சீக்கிரம் வந்துருங்க.
பாத்தீங்களா, நான் தான் சொன்னோம்ல ஏதாட்டும் ஒரு ஃபங்க்ஷன் வரும்னு. வந்துட்டு பாத்தீங்களா?
பாப்பா பிறந்து முப்பது நாள் ஆயிட்டா?
ஆமாக்கா, முப்பது நாள் ஆயிட்டு. நாளைக்கு போகணும். எல்லாரும் வந்துருங்கன்னு.
ஆமா, நாளைக்கு வெள்ளிக்கிழமைல, அன்னைக்கே சொன்னியே, நான் தான் மறந்துட்டேன். வேன் பிடிச்சிருக்கீங்களாக்கும்? காலையில எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
எப்படியும் பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போகணும் பீகல்ல, அதனால பிள்ளைகளை கூட்டு வர முடியாது. அதனால நீங்கள் மட்டும்தான் கிளம்பி வர போறீங்க. ஒரு ஒம்பது மணிக்கு மேலே கிளம்புவோம். பக்கத்து ஊரில் தானே இருக்குது, சீக்கிரம் போயிடலாம்.
ஆமாட்டி, பிள்ளைகளுக்கு லீவெல்லாம் போட முடியாது. பரிச்சை நேரமா கிடக்கு. ஓயாம லீவ் போட்டானா இப்போ ஸ்கூல்ல ஏசுவாங்க. நான்லாம் காலையில எட்டரைக்கெல்லாம் ரெடிப்பா. என் மவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டேன்னா அதுக்கு பிறகு ரெடி தான். எட்டரைக்கே கிளம்பிடுவேன்.
நீங்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் கிளம்புங்க. ஆனால் நாங்கள் ஒம்போதரைக்கு தான் வண்டி எடுப்போம்.
சரி, அப்பனா வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஒன்பது மணிக்கு கிளம்பிட வேண்டியதான். இளிச்சக்கா, நீங்க எப்படி இட்லி கடை போடுவீங்கல்ல?
என்ன செய்யட்டி, எங்கேயாவது போகணும்னா இட்லி கடை போட முடியாது. இப்படியே தான் ஒயாம கடையை எடுத்து எடுத்து வைக்க வேண்டியிருக்கு.
ஐயோ மன்னிச்சிருங்க இளிச்சக்கா, நான் உங்களை பற்றி கொஞ்சம் யோசிக்கவே இல்லை.
பரவாயில்ல டி, பிள்ளைக்கு முப்பதாவது நாளுன்னா நம்ம போய்த்தானே ஆகணும். போவோம், நாளைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போட்டுக்கிடுவோம்.
ரொம்ப நன்றி இளிச்சக்கா.
பரவாயில்ல டி, இதுல என்ன இருக்கு? நம்ம வீட்டு விசேஷத்துக்கு நான் வராமையா?
ஒன்பது மணிக்கு போறதெல்லாம் சரிதான். ஆனா காலையில அஞ்சு அஞ்சரைக்கு எனக்கு ஒரு வேலை இருக்கு.
என்ன வேலை இருக்க போது? காலையில எந்திரிச்சு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப போற, வீட்டுக்கார வேலைக்கு அனுப்ப போற, இதானே வேலை இருக்கும்.
இல்ல அத்தை பாட்டி, வாக்கிங் போகணும், அதான் வேலை.
வாக்கிங் போக போறீங்களா?
ஆமாட்டி ஒத்த ரோசா, நான் குண்டா இருக்கேன்னு எல்லாரும் சொல்லுதாங்க. அதனால கொஞ்சம் உடம்பு குறைச்சுதான் ஆகணும். எனக்கே கஷ்டமா இருக்கு. நான் நாளையில இருந்து வாக்கிங் போலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்க குண்டா இருக்கீங்கன்னு யார் சொன்னா? எங்க அத்தையும் மாமாவும் நேற்று ஊர்ல இருந்து வந்தாங்கல்ல, எங்க அத்தை என்னைய பார்த்தோன்னு கேட்டுட்டாங்க, என்னம்மா கொஞ்சம் குண்டாயிட்ட போலன்னு. மனசு ஒரு மாதிரி ஆயிட்டு. அதுல இருந்து நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், எப்படிடா இந்த உடம்பு குறைக்கேன்னு. குறைக்க முடியுமான்னு தெரியல, ஆனா குறைச்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. நாளைக்கு காலையில இருந்து வாக்கிங் கிளம்பிட வேண்டியதுதான்.
உடம்பு குறைக்கணும் கிடையாது, காலையில காலையில தினமும் நடக்கிறது உடம்புக்கு நல்லதுதான்.
யாராட்டும் என் கூட வாங்கலே, தனியா நடந்து போறதுக்கு விரட்டு விரட்டுன்னு இருக்கும். யாராவது வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். யார் வாரா?
ஏக்கா, நான் காலையில சீக்கிரம் எந்திரிச்சிருவேன்க்கா, நான் வாரேன்.
அப்படியாட்டி, ரொம்ப நன்றி. நானும் காலையில சீக்கிரம் எந்திரிச்சிருவேன். கடை வேலையெல்லாம் ஆறரை மணிக்கு மேலதான் ஆரம்பிப்பேன். அப்பனா சரி, நானும் வாரேன் உங்க கூட. கண்டிப்பா இவளுக்கு கூட நம்ம போகணும், அதனால நம்மளும் வாரேன்னு சொல்லிடுவோம். நானும் உங்க கூட வாரேன்க்கா, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் பாத்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? நானும் உங்க கூட சேர்ந்து வாக்கிங் வாரேன். சரி டி, எல்லாரும் வாரேன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. காலையில அஞ்சரைக்கெல்லாம் கிளம்பிடுவோன்னு. பொழுது லேசா பளபளன்னு விடியும் போது கிளம்புவோம். இல்லைன்னா கள்ளப்பையன் எவனை வந்து சங்கிலியை பிடுங்கிட்டு போயிடுவான்.
நான்லாம் பத்து மணிக்கு மேலே தான் எந்திரிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வேற வழி இல்லை, ஆறு மணிக்கெல்லாம் என்னை எழுப்பி விட்டுருந்தாங்க. ரொம்ப நாளாக இப்போ ஆறு மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்கேன். காலையில் பிள்ளைய வேற போட்டுட்டு வாக்கிங்லாம் வர முடியாது. அதனால மன்னிச்சிருங்க லட்சுமி அக்கா, நான் வரல.
பரவாயில்ல டி, நான் உன்னைய வான்னு கூப்பிடவே இல்லையே, நீ வர வேண்டாம், பிள்ளைய பாரு. அதான் நாங்க நாலு பேர் சேர்ந்துட்டோம்ல, காலையில காலையில வாக்கிங் போயிருந்தோம்.
எத்தை காலையில கொஞ்ச நேரம் வீட்டை பார்த்துக்கோங்கன்னு, நான் வாக்கிங் போயிட்டு வந்துருதேன்.
வீட்டை எவனாவது தலையில தூக்கி வச்சு கொண்டுட்டா போக போறான். வீட்டை நான் பார்த்துக்கிடணுமா? இவ ஊர் சுத்த போவாளாம்.
என்னத்தை இப்படி சொல்லுதீங்க? லட்சுமி அக்கா காண்டி தானே போறேன்.
போயிட்டு வாட்டி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
சரி, வாக்கிங் போகிறேன் அது இதுன்னு அங்கே வர்றதை மறந்துடாதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். ஒம்பது மணிக்கு எல்லாரும் ரெடியா இருங்க, சரியா?
அதெல்லாம் ஒன்பது மணிக்கு டான்னு ரெடி ஆயிருவோம். காலையில சாப்பாடு எப்படி ஹோட்டல்ல வாங்கி தருவீங்களா, இல்ல போகும்போதே வேன்ல வச்சு எல்லாருக்கும் கொடுத்துருவீங்களா, இல்ல கோயில்ல போய் எல்லாருக்கும் இலை போட்டு சாப்பாடு போடுவீங்களா?
ஏக்கா காலையில் சாப்பாடெல்லாம் கிடையாதுக்கா, வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு வந்துருங்க.
ஏமா இவ்வளவு நேரம் வேன் பிடிச்சு கூட்டிட்டு போறீங்க, ஒரு சோறு போட்டா என்ன?
இங்கேருந்து கிளம்புறதே ஒம்போதரை பத்தாயிரம். அதுக்கு சோறு எதுக்கு போடணும்? நீங்கள் வீட்டிலேருந்து மெதுவாக தானே வாரீங்க, சாப்பிட்டுட்டு வாங்க.
காலையில சோத்தை போட்டு பொங்கிட்டு கிடக்கணுமேனு கேட்டேன். ஏம்மா ஒரு ஆளுக்கு நாலு இட்லியே கொடுத்தா என்னம்மா?
எப்படி உன் மவனுக்கு சோறு பொங்குவல்ல, அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு வா.
இவங்க சாப்பாடு போட்டுட்டாங்கன்னா என் மவனுக்கு சோறு பொங்க வேண்டாம், ஸ்கூல்ல சத்துணவு சோறு சாப்பிட்டுக்கோன்னு சொல்லலான்னு பார்த்தேன்.
பாவம் மட்டி உன் மகன், அவனை போட்டு கொலையா கொள்ளாத.
நீங்க சும்மா இருங்க அத்தை பாட்டி, நான் என்ன உங்ககிட்டயே கேட்டேன், பேசாம கிடங்க. செல்வி, நீ ஏது உங்க கடையில இருந்து ஒரு நாலு இட்லி ரெண்டு வடையும் சேர்த்து கொண்டு வரியா? வேன்ல போகும்போது தின்னுக்கிட்டே போறேன். எங்க கடை இன்னும் நாலு நாளைக்கு லீவுமா, ஒன்னும் கிடைக்காது. செல்வி, உண்மையாவே கடை லீவா? சும்மா சொல்லுதே ஒத்த ரோசா, இல்லைன்னா காலையிலேயே வந்து கடை வாசல்ல நிப்பா, பெசாட்டுக்கு இரு. ஆ சரி சரி, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். என்ன டீ ரெண்டு பேரும் குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல ராதா, நாளைக்கு எல்லாரும் என்ன கலர் சேலை கட்டலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியா? எல்லாம் இதையே போட்டு போக வேண்டியதான். என்ன நம்ம குலதெய்வம் கோயிலா? அவங்க வீட்டு குலதெய்வம் கோயில் தானே, அவங்க பூஜை எல்லாம் பண்ணுவாங்க, நம்ம சும்மா வேடிக்கை பார்க்க தானே போறோம், எதனாலும் போட்டு போக வேண்டியதான். எந்த குலதெய்வம் கோயிலா இருந்தா என்ன டீ, கோயில் கோயில் தான், சாமி சாமி தானே. அதுவும் சரிதாம்மா.
சரி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புதேன். என் பிள்ளை என்னைய தேடி அழுதுகிட்டு இருப்பா. பிறகு எங்கள் மாமியார் ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி கொடுப்பாங்க, உங்கள் அம்மா இப்படித்தான் ஊருக்காடு சுத்த போயிருவா, அவளை நம்பாத அப்படி இப்படின்னு என் பிள்ளைக்கு எதையாவது ஒன்று ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அதனால நான் போகிறேன்.
ஆமாட்டி, அப்படியே எல்லாரும் கிளம்ப வேண்டியதான், மத்தியானத்துக்கு சோறு பொங்க போகணும்ல. சரி லட்சுமி அக்கா, காலையில் அஞ்சரைக்கு போவோம்னு. ஆமாட்டி, மறந்துடாம வந்துருங்க. ஐயோ கடவுளே, இந்த குமார் எங்க போனானே தெரியலையே. நானும் ரெண்டு நாளா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேக்கானே. அவனுக்கு ஏதாவது ஆயிட்டா, உடம்பு சரியில்லாம போயிட்டா, எங்க இருப்பான்னு தெரியலையே. அவன் வீட்லயும் ஆளை காணோம், பஞ்சாயத்து ஆபீஸுக்கும் வரல, என்னையும் பார்க்க வரல, எங்க போயிட்டான்? கடவுளே, எப்படியாவது குமாரை என் கண்ணுல காட்டிருங்க ப்ளீஸ்.
என்னப்பா சீக்கிரம் வந்துட்டு, பஞ்சாயத்து ஆபீஸ்ல வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? ஆமா தலைவரே, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு. சரி அப்பன்னா நீ வீட்டுக்கு கிளம்பு. தலைவரே ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். என்னப்பா சொல்லு. நம்ம கொக்கி குமார் ஏதாவது ஃபோன் அடிச்சானா? இல்லையேப்பா, ஒன்றும் ஃபோன் அடிக்கலையே. நான் நேரத்துல இருந்து அவனுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆளையே காணும். ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது, எங்கே போனான்னு தெரியல. அப்படியேப்பா, அவன் வேலைக்கு வரலையா? அன்னைக்கு அந்த பிள்ளை முகாமில் வச்சு அவனை ஏசிட்டுல, அதுல இருந்து அவனை ஆளையே காணும். இல்லை இவ்வளோ நாள் கழிச்சு சொல்லுத, தேடி பார்க்கலாம்ல. நான் எங்கே போய் தேட, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், சுவிட்ச் ஆஃப்னு வருது. இங்கே வேலை வேற நிறைய கிடக்கு, எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல. எங்கே போயிருப்பான்? அவங்க ஊருக்கு எங்கேயாவது போயிருப்பான், வந்துருவான் விடு. அதுக்கு இல்லை தலைவரே, அந்த மது பிள்ளை தேடி வந்துச்சு. தேடி வந்துச்சா? அவனையே தேடி வந்துச்சு? ஆமா தலைவரே, நேத்தே பஞ்சாயத்து ஆபீஸுக்கு வந்து குமார் எங்க குமார் எங்கன்னு தேடிக்கிட்டே கிடந்துச்சு. அவனை காணும்னு சொன்னேன், ஒரு மாதிரி கவலையா போணுச்சு. ஐயோ அந்த பிள்ளை தேடி வந்துச்சுன்னு கேட்டா இந்த பையன் சந்தோஷப்படுவானே, இந்த நேரம் பார்த்து எங்க போய் தொலைஞ்சான்? அதானே எனக்கும் தெரியல. நானும் அவன்கிட்ட எப்படியாவது இந்த விஷயத்த சொல்லிடணும்ட்டு தேடிக்கிட்டே அலையுதேன். சொன்ன ரொம்ப சந்தோஷப்படுவான், ஆனா ஆளை காணுமே, யார்கிட்ட போய் சொல்ல? சரி இரு, நானும் தேடி பார்க்கேன். அவங்க ஊர்ல இருக்கிற ஆள்கிட்ட சொல்லி விசாரிக்கேன், ஊர்ல இருந்தானா வர சொல்லுவோம். ஆட்டும் தலைவரே, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருவோமேன்னு வந்தேன். சரிப்பா போயிட்டு வா, நான் அவனை தேடி பார்க்கேன்.
ஏ பிள்ளைகளா சாப்பிட வாங்களே. ஏமா இருங்கம்மா, அப்பா வந்துடட்டும், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். உங்க அப்பா எப்ப வருவாருன்னு தெரியலல்ல, நீங்க ரெண்டு பேரும் சூடா சாப்பிடலாம்ல. ஏமா அப்பா இப்ப வந்துருவாங்க, வந்த பிறகு சாப்பிடுவோம்.
பாத்திமா நான் வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, நீங்க வந்தாதான் சாப்பிடுவேன்னு ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
ஏ பிள்ளைகளா, உங்களுக்கு வயிறு பசிச்சா சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு அப்பா வரட்டும்னு காத்து கிடக்கீங்க?
ஏப்பா நீங்க கஷ்டப்பட்டு எங்களுக்காண்டி தானப்பா காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் இந்த தோட்டத்துல கிடந்து வேலை செஞ்சுட்டு வாரீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ராத்திரி சாப்பிட்டா நல்லா இருக்கும்லப்பா, அதனாலதான்ப்பா ராத்திரி உங்க கூட சேர்ந்து சாப்பிடலாம்னு ஆசைப்படுதோம்.
அப்படியா? என் பிள்ளைகளை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு.
அப்ப நான் சோறு போடட்டா, சாப்பிடுதீங்களா?
சரி பாத்திமா, சோத்த போடு, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
எப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ப்பா. அதான பார்த்தேன், பிள்ளைகள் ரெண்டு தினம் பசிக்கு பசிக்கு சாப்பிடுதேன்னு நிக்கும். இன்னைக்கு என்னடானா அப்பா வரட்டும்னு காத்து கிடக்காங்களே, என்ன விஷயம்னு யோசிச்சேன். இதான் விஷயமா?
என்னம்மா சொல்லு.
எப்பா அது வந்து எங்க ஸ்கூல்ல டூர் கூட்டிட்டு போறாங்கப்பா, நாங்களும் போட்டுமா?
டூருக்கா? அன்னைக்கு தானே போயிட்டு வந்தீங்க.
எப்பா அது போன வருஷம்ப்பா, போன வருஷம் கொடைக்கானல் கூட்டு போனாங்கல்ல, இந்த வருஷம் வேற ஊர் சொல்லியிருக்காங்க.
அப்படியா? எந்த ஊருக்கு போறீங்க? ஏப்பா கன்னியாகுமரி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஊருக்கு கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க.
கன்னியாகுமரினா இங்கன்னா பக்கத்துல தான் இருக்கு, அப்பனா காலையில போயிட்டு சாயந்தரம் வந்துடலாமே. அதான் நாங்க கன்னியாகுமரி வேண்டாம், போன வருஷம் கூட்டு போன மாதிரி ரெண்டு நாள் மூணு நாளைக்கு டூர் கூட்டு போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். எந்த ஊருன்னு இன்னும் முடிவு பண்ணல, பண்ணிட்டு தான் சொல்லுவாங்கப்பா.
சரி பிள்ளைகளா சொல்லட்டும், அதுக்கு பிறகு பார்ப்போம். எப்ப எங்களை அனுப்புவீங்கல்ல? அதான் சொல்லட்டும்னு சொல்லுத பிள்ளைல, அப்புறம் என்ன?
எப்பா டீச்சர் பேர் கேட்பாங்கப்பா, யாரெல்லாம் சேர போறீங்கன்னு. அதுக்கு தான் பேர் கொடுக்கணும்ல.
சரி நாளைக்கு யோசிச்சு சொல்லுதே.
இப்பவுமே சொல்லலாம்லப்பா.
ஏ பிள்ளைகளா, நீங்க டூருக்கு போனா துட்டு கேட்பீங்க, என்கிட்ட துட்டு எல்லாம் கிடையாது, அதனால நான் யோசிச்சு தான் சொல்ல முடியும். எப்போ ஒன்றும் அவசரம் இல்லைப்பா, நாளைக்கு மெதுவாகவே சொல்லுங்க, நல்ல பதிலாக சொல்லுங்கப்பா. சரி பிள்ளைகளா, எந்த ஊருக்கு போகணும்னு டீச்சர்கிட்ட கேட்டுட்டு வாங்க, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பாக்கேன்.
எப்பா ரொம்ப நன்றிப்பா.
சரி எல்லாம் புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து சாப்பிட உட்காருங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த கதையை பார்ப்போம்.
ஆ சரிப்பா, வயிறு ரொம்ப பசிக்கு.
எத்தை சாப்பிட வாரீங்களா?
சாப்பாடு ரெடியா? என்னது இருக்கு?
எத்தை தோசையும் சாம்பாரும் வச்சேன் தே.
தோசையை போட்டு எவன் திம்பான்? எனக்கு தோசையெல்லாம் வேண்டாம், எனக்கு சுட சுட இட்லியும் தக்காளி சட்னியும் வேணும்.
எத்தை காலையில செஞ்சு தாரேனே, இப்ப தோசை சுட்டுட்டேன், சாப்பிடுங்களேன்.
நீ சுடுற தோசை வரட்டி மாதிரி இருக்கும், அதை மனுஷன் திம்பானா? எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு இட்லி தான் வேணும். சுட சுட இட்லியும் தக்காளி சட்னியும் வேணும், போய் செஞ்சு கொண்டு வா.
இந்த கிழவி என்னத்துக்கு இந்த வரத்துக்கு வருது? நல்ல தோசையும் சாம்பாரும் வச்சிருக்கேன், திங்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு.
உன்னைய வேலை வாங்குறதுக்கு வேற என்ன செய்ய? அதனாலதான் தோசை நல்லா இருக்காது, இட்லி வேணும்னு கேட்டேன். போய் செய். அவ வரத வரைக்கும் நம்ம இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருப்போம். படம் நல்ல சண்டை படமா இருக்கு, ஒரே காமெடியா இருந்தா நல்லா இருக்கும். ஒரே சண்டை போட்டு அடிச்சுட்டு குத்திட்டு கிடக்கானுவ. இப்ப வர்ற படம் பூரா இப்படித்தான் இருக்கு. அடியே இட்லி ரெடி ஆனிச்சா இல்லையா?
எத்தை இந்த வாரந்தே ஒரு பத்து நிமிஷம் பொறுங்க.
இவ இட்லி வச்சுட்டு வர்றதுக்குள்ள இந்த படம் முடிஞ்சு அடுத்த படமும் முடிஞ்சிரும் போலயே. சரி வரட்டும், உள்ள கடந்து என்னத்தை உருட்டிட்டு கிடக்கான்னு தெரியல, ஒரே சத்தமா கேக்கு. எப்படியோ இட்லி செஞ்சு கொண்டு வந்தா சரிதான். நல்லா சுட சுட இட்லி சாப்பிட்டுட்டு தான் இன்னைக்கு போய் தூங்கணும்.
எத்தை இட்லியும் தக்காளி சட்னியும் ரெடி.
ஆ கொண்டா கொண்டா திம்பும். என்ன டீ மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்க? என் முகரையில் என்ன இருக்கு? அங்க போய் உட்காரு. என்னை பாத்துக்கிட்டே இருந்தா எனக்கு வயிறு வலிக்கும்.
நான் ஏன் உங்களை பார்க்கேன்? நான் இந்த டிவியில் ஓடுற படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதானே பார்த்தேன், என்னைய பாக்கியோன்னு நினைச்சேன்.
உங்களெல்லாம் கழுத கூட பார்க்காது, பேசாம திரும்பி உட்காந்து சாப்பிடுங்க.
அடியே என்னடி இது, இட்லி மஞ்சள் கலரா இருக்கு, மஞ்சள் பொடி அள்ளி கொட்டிட்டியா?
ஐயோ மஞ்சள் பொடியெல்லாம் எதுக்கு தான் இட்லியில போட போறேன்? எனக்கு என்ன மெண்டலா பிடிச்சிருக்கு?
பிறகு என்னத்துக்கு இட்லி இந்த கலரா இருக்கு?
அது அது வந்து
என்னடி வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்க? என்ன விஷயம்? என்னத்த கலந்த?
எத்தே இதுக்கு நீங்க தான் காரணம், என் மேலெல்லாம் தப்பு கிடையாது, என்னைய குறை சொல்லக்கூடாது.
நான் என்னடி செஞ்சேன்? நானா இட்லியில வந்து மஞ்சள் பொடியை கலந்தேன்?
மஞ்சள் பொடியை கலக்கலன்னு எத்தனை தடவை சொல்லுதேன்.
மஞ்சள் பொடியை கலக்கலைன்னா வேற என்னத்த கலந்த? விஷத்தை கலந்துட்டியோ? என்னை கொல்ல பாக்கியோ?
உங்களை கொல்லணும்னா கல்யாணம் ஆகி வந்த அன்னைக்கே கொண்டிருப்பேன், இவ்வளவு நாள் எதுக்கு விட்டு வைக்க போறேன்?
அதானே பார்த்தேன், நீ கொல்ல மாட்டே. அப்ப இதுல என்னத்த கலந்த?
அன்னைக்கு ராத்திரி சோறு மிச்சம் கிடக்குன்னு அதை பூரா அரைச்சி தோசை மாவுல கலந்து தோசை சுட்டிங்கல்ல நீங்க.
ஆமா, சோறு அரைச்சு போட்டு தோசை சுட்டா நல்லா இருக்கும், அதனால சுட்டேன்.
ஆ அதே மாதிரி தான் நேற்று செஞ்ச பிரியாணி மிச்சம் கிடந்துச்சுன்னு அதை போட்டு மிக்சியில் அரைச்சி இட்லி மாவுல கலந்து உங்களுக்கு இட்லி சுட்டி கொண்டு வந்திருக்கேன். அதனால தான் மஞ்சள் கலராக இருக்கு.
அஞ்சரை மணிக்கெல்லாம் பளபளன்னு விடிய ஆரம்பிச்சுட்டே. நம்ம கடமையை நிறைவேற்றணும். எப்படியாட்டும் உடம்ப குறைச்சி எப்படி ஒல்லி ஆகி நல்ல திரிசா மாதிரி ஆகி காட்டுதேன்னு பாருங்க. குஷ்பு மாதிரி இருக்கிறனா எப்படி திரிசா மாதிரி ஆகணும்னு யோசிக்கணும். குஷ்புக்காவே உடம்ப குறைச்சிட்டாங்க, நம்மளாலதான் குறைக்க முடியல. அதுக்கு கொஞ்சம் சோத்தை குறைக்கணும். சோத்தை எங்க குறைக்க? இப்படியே நடந்து நடந்து உடம்ப குறைக்க வேண்டியதுதான். மாலா வீடு வந்துட்டு நில்லுங்கட்டி, மாலாவை கூட்டிட்டு போயிருவோம். மாலா, மாலா கிளம்பிட்டே இல்லையா? ஏ அப்பா, இவ மேக்கப் போட்டுட்டு வர்றதுக்கு ஒரு நாள் ஆக்கிடுவாளே. காலையில ஆறு மணிக்கு எதுக்கு மேக்கப்பு? ராத்திரி ரெண்டு மணிக்கு போனா கூட இவ மேக்கப் போடாம வெளியே வரமாட்டா.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், போகுமா?
பாத்தியாட்டி, சொன்னோம்ல மேக்கப் எப்படி போட்டு வந்திருக்கான்னு பாரு.
என்ன சொன்ன என்னை பத்தி?
நான் சொல்லுதே ஒத்த ரோசா, நீ வந்து ஒரு கிறுக்கியா, மேக்கப் போடாம வெளியே வரவே மாட்டியா. அப்படியே வந்துட்டேன்னு வச்சுக்கோயே, உன் மூஞ்ச பார்க்க முடியாதான், வாந்தி வருமா. அதனால நீ மேக்கப் போட்டுட்டு தான் வருவியா, இல்லைன்னா உன்னைய பார்க்க கிளவி மாதிரி இருக்குமா. அதெல்லாம் இந்த ராதா தான் சொன்னா.
அடியே ராதா, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னை பத்தி இப்படி எல்லாம் பேசுவே?
ஐயோ மாலா, நான் உன்னைய பத்தி இப்படி எல்லாம் சொல்லல, இந்த செல்வி சும்மா சொல்லுதா.
அவ எதுக்கு உன்னை பத்தி என்கிட்ட சும்மா சொல்லி கொடுக்கணும்? நீ தான் ஏதாட்டும் சொல்லியிருப்ப.
இல்ல மாலா, என்னைய நம்பு, நான் உன்னை பத்தி எதுவுமே சொல்லல.
இல்ல நீ வர வர கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், மண்டை முடிய போற ஆஞ்சிட்டு விட்டுருவேன்.
எல்லாம் இந்த செல்வியால வந்தது. இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து என்னை ஏச்சி வாங்கி கொடுக்கா. சரிடி, வாக்கிங் போக நேரம் ஆயிட்டு, சண்டை போடாம வாங்க போவோம்.
ஏக்கா எங்க வரைக்கும் நடக்க போறோம்?
அது ஒண்ணும் தெரியல டி, கால் போன போக்குல அப்படியே போங்க. கால் போன போக்குல போகணுமா? நம்ம என்ன கைலாசத்துக்கா போறோம், இல்ல காசி ராமேஸ்வரம்னு புனித யாத்திரைக்கு போறோமா? அப்படி போனாலாட்டு புண்ணியம் கிடைக்கும். ஆமா, அந்த ராதா மாலாவை பத்தி பேசின பேச்சுக்கெல்லாம் காசி ராமேஸ்வரம்னு போனா தான் சரியா வரும். எங்க பிள்ளைகள் டூருக்கு போகணும்னு துட்டு கேட்டாளுகள்ல, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
என்ன செய்யணும் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி பாத்திமா. அண்ணாச்சி வரட்டும், அவர்கிட்ட கேட்டு பாக்கேன்.
அப்படியாங்க, சரி சரி, அவர்கிட்ட கேட்டு பாருங்க, அவர் நல்ல மனுஷன், உதவி பண்ணுவாரு. சரி பாத்திமா, சீக்கிரம் வேலையை பாரு.
எப்பா துபாய்க்காரா, வேலையெல்லாம் எப்படி போகுது?
அண்ணாச்சி, நாங்க வேலையில நல்லதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்படியாப்பா, சரி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, போயிட்டு பெறவாட்டி வாரேன். அதுக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடிச்சிருங்க.
அண்ணாச்சி, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்னப்பா கேளு.
கொஞ்சம் பண உதவி வேணும். பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல டூருக்கு போறாளுக, காசு கேட்டிருக்காளுக, கொஞ்சம் கொடுக்கணும். ஏதாவது உதவி செய்ய முடியுமா?
அப்படியாப்பா, பள்ளிக்கூடத்து டூரா? போன வருஷம் கொடைக்கானலுக்கு போனாங்கல்ல, இந்த வருஷம் எந்த ஊருக்கு போறாங்க?
அதெல்லாம் இன்னும் ஒன்றும் தெரியல அண்ணாச்சி. பள்ளிக்கூடத்துல கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரிக்கு போனாலும் போவோம், இல்லைன்னா வேற ஏதாட்டும் ஒரு ஊருக்கு போவோம்னு சொல்லியிருக்காங்களாம். என்னன்னு தெரியல. ஆனா துட்டு செலவாகும்னு பிள்ளைங்க சொன்னுச்சு. அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு கேட்டோம்.
இதுல என்னம்மா இருக்கு? என்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்க போறீங்க? பிள்ளைகள் எந்த ஊரு எவ்வளவு காசுன்னு எல்லாம் சொல்லட்டும். சொன்ன உடனே நான் தாரேன் என்ன?
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரிப்பா, எப்படி கேட்க என்னன்னு தயங்காதீங்க. எது வேணாலும் என்கிட்ட கேளுங்க. சரியா? நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி அண்ணாச்சி, போயிட்டு வாங்க, நாங்க வேலையை முடிச்சிருந்தோம். என்னடி இது, நடந்து நடந்து ஊர் எல்லைக்கே வந்துட்டோம்.
ஏக்கா போதும்க்கா, நடக்க முடியல, வீட்டுக்கு திரும்பி போயிருவோமா?
வயிறு பசி வேற தாங்க முடியல. சரி வாங்க, அப்பனா வீட்டை பார்த்து போவோம். இவ்வளவு தூரம் நடந்தாச்சுல்ல, இன்னைக்கு இது போதும். போற வழிக்கு ஏதாவது திங்க கிடைச்சா நல்லா இருக்குமே. ஆட போம்மா, நான்லாம் வீட்ல இருந்து எந்திரிச்சு காலையில காப்பி கூட குடிக்கல, அப்படியே ஓடி வந்திருக்கேன்.
நானும் தான் காப்பி குடிக்கல. எங்க அத்தை காப்பி போட்டுக்கிட்டு இருந்தாங்க, குடிச்சிட்டு போனாங்க. வாக்கிங் போகும்போது காப்பிலாம் குடிக்க கூடாதுன்ட்டு ஓடி வந்துட்டேன்.
ஆமாட்டி, நேரம் ஆயிட்டு, நம்ம இன்னும் அங்க வேற கிளம்பணுமே. ஆமாக்கா, வீட்டுல போய் பிள்ளைகளுக்கு சோத்தை கொடுத்து அனுப்பி விட்டுட்டு கிளம்புவோம்.
சரி வாங்க போவோம்.
இந்த கடைக்காரன் வடை கடையை புதுசா போட்டிருக்கான். நல்லா சூப்பரா இருக்கு. காலையில வந்து வடை திங்கிற சுகமே தனி. எப்பா கடைக்காரா, டீ வச்சிருக்கியா? டீ இல்ல தாத்தா, நாளையில இருந்து டீ போடுதே. வடை கடையில எதுக்கு மிக்சியை கொண்டு வந்து வச்சிருக்க? தாத்தா வடையெல்லாம் வித்து முடிச்ச பிறகு அடுத்து ஜூஸ் போடுவேன். ஜூஸ் கடை நல்ல வியாபாரமால இருக்கு. இந்த கடை முடிஞ்சோன்னா அந்த கடையா? ஆமா தாத்தா, காலையிலே வடை கடையை போட்டுட்டு அது எல்லாத்தையும் வித்து முடிச்சுட்டு அடுத்து எடுத்த உடனே ஜூஸ் கடையை போடணும். ஜூஸ் எல்லாம் வித்து முடிச்சுட்டு மறுபடியும் வடை கடையை போடணும். இப்படி நாலு வேலை பார்த்தா தானே முன்னேற முடியும். ஆமாப்பா ஆமாப்பா, இந்த காலத்துல எல்லாம் நல்லா உழைக்கணும். உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும்.
ஐயோ, வடை வாசம் மூக்க தொலைக்கே. ஆமா, இங்கனுக்குள்ள யாரு வடை கடை வச்சிருக்கா இந்த அளவுக்கு வாசம் அடிக்கி?
கடை இங்கன தானே இருக்கு.
வாங்க டீ, வடை திங்க வந்தீங்களோ?
வடையெல்லாம் திங்க வரல தாத்தா, வாக்கிங் போலான்னு வந்தோம்.
ஏக்கா வடை நல்லா சுட சுட இருக்குக்கா, நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
ஐயோ வேண்டாம் அண்ணாச்சி, வாக்கிங் போலான்னு வந்தேன். ஏற்கனவே உடம்பு கூடி போய் கிடக்கு, நான் இதுல வடையை தின்னேன்னு அவ்வளவுதான், எனக்கு வடையெல்லாம் வேண்டாம். ஐயோ வடை பார்க்கவே நல்லா இருக்கே, வாசம் வேற மூக்க தொலைச்சிக்கிட்டே இருக்கு, இப்ப திங்காம எப்படி போவேன்? அடியே வாக்கிங் போய் உடம்பு குறைப்போன்னு வந்திருக்கோம், இப்படி வடையை திங்க கூடாது, உடம்பு கூடி போயிரும். எங்க வீட்டு கடையில தினம் வடை போடத்தான் செய்யுதோம், ஆனாலும் இந்த வடையை பார்க்கும்போது ஆசையா இருக்கே, ரெண்டு வடையை தின்னுட்டு போகுமா? செல்வி, இப்ப தான் நீ நம்ம கட்சிக்கு வந்திருக்க, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வடையை திம்போம்.
நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? எனக்கும் தான் வடை திங்கணும்னு ஆசையா இருக்கு, நானும் வாரேன்.
அடியே வாக்கிங் இப்ப தானடி வந்தீங்க, உடம்பு கூடி போயிருண்டி, வடை திங்காதீங்க.
ஏக்கா நீங்க வேண்டானா திங்காம இருங்கக்கா, நாங்க ஆளுக்கு ரெண்டு தின்னுக்கிடுதோம்.
அப்படியாடி, சரி அப்பனா நீங்க மூணு பேரும் தின்னுங்க, நான் சும்மா உட்காந்துக்கிடுதேன்.
அண்ணாச்சி ஆளுக்கு ரெண்டு வடையை கொடுங்க. அண்ணாச்சி எனக்கு பருப்பு வடை நல்லா பிடிக்கும், அதையே தந்துருங்க. ஒரு நாலஞ்சு வடையை கொடுங்க. சுட சுட இருக்கு பாத்தீங்களா, சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆ சரிக்கா, இந்த தாரேன்.
ஐயோ கடவுளே, எனக்கு வடை திங்கணும் போல ஆசையா இருக்கே. இவளுக்கு அங்கிட்டு உட்காந்து தின்னாலும் பரவாயில்ல, பக்கத்திலே இடிச்சுக்கிட்டு உட்காந்து வடையை தின்னுக்கிட்டு இருக்காளுக. இந்த வாசம் வேற மூக்க தொலைச்சிக்கிட்டே இருக்கு. இப்ப என்ன செய்ய? பேசாம கொஞ்சோண்டு மாலாட்ட இருந்து ஒரு வாய் வடையை வாங்கி பிச்சு தின்னு பாப்போமா? வேண்டாம் வேண்டாம், அவ திங்கட்டும். அவளுக்கு வாங்கின வடையை நம்ம புடிங்கி திங்க கூடாது, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஐயோ நான் என்ன செய்வேன், இப்படி புலம்பு விட்டுட்டாங்களே, குண்டா இருக்கேன் குண்டா இருக்கேன்னு வேற எல்லாரும் சொல்றாங்களே, நான் என்ன செய்வேன், உடம்பு குறைச்சே ஆகணுமே. சரி போனது போகட்டும், ஒரே ஒரு வடை ஒரு வடை மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோம். ஒரு நாளைக்கு ஒரு வடை சாப்பிட்டதுனால ஒன்றும் ஆயிர போறது கிடையாது. இப்போ ஒரு வடை சாப்பிடத்தான் போறேன். அண்ணாச்சி எனக்கு ஒரே ஒரு வடை கொடுங்க.
ஏக்கா உங்க டயட் என்ன ஆவறது?
அடியே என்னைய பார்க்க வச்சு நீங்களா தின்னுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கும் திங்கணும் போல இருக்குட்டி, ஒன்னே ஒண்ணு தின்னுக்கிடுதே. நாங்களும் அதைத்தானே சொன்னோம், முதலே ஒரு வடையை வாங்கி தின்றுக்கலாம்ல. முதல்ல எனக்கு திங்கணும்னு ஆசை இல்ல, நீங்களாம் திங்கிறத பார்த்தோன்னே கொஞ்சம் கொஞ்சமா ஆசை வந்துட்டு இப்போ என்ன செய்ய, ஒரு வடையை திங்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போக முடியாது போல.
ஏக்கா இந்தாங்கக்கா, சுட சுட இப்பதான் எடுத்தேன், நல்லா இருக்கும் சாப்பிடுங்க.
அண்ணாச்சி ரெண்டு வடைல வேண்டாம் அண்ணாச்சி, மன்னிச்சிருங்க, எனக்கு ஒரே ஒரு வடை மட்டும் கொடுங்க.
ஏக்கா இது சின்ன வடைதான்க்கா, ரெண்டு தாராளமா சாப்பிடலாம்.
ஐயோ டயட் இருக்கணும்னு நினைச்சா உடம்படைக்காவலே. சரி கொண்டாங்க திம்பும். வடை பார்க்கவே நல்லா இருக்கே, இந்த வாழை இலையோட வாசமும் இந்த உளுந்தோட வாசமும் சேர்ந்துக்கிட்டு கொண்டா கொண்டான்னு கேக்கு.
நாளையில இருந்து கடையில டீ போட போறேன் டீ.
அப்படியா? வடையே சூப்பரா இருக்கு. அப்ப டீயும் நல்லா தான் இருக்கும் போல. நாளையில இருந்து காலையில பேசாம இங்க வந்து டீ குடிச்சிட்டு போயிட வேண்டியதான்.
அடியே நம்ம வாக்கிங் வந்திருக்கோண்டி.
ஏக்கா வாக்கிங் வர்றதே வடை திங்க தானே.
இப்படியே சொல்லி சொல்லி என்னைய ரெண்டு வடையை திங்க வச்சிட்டீங்கல்ல. நாங்க என்னமோ தின்னுங்க தின்னுங்கன்னு கையை பிடிச்சி இழுத்த மாதிரில பேசுதீங்க. நீங்க தானே அண்ணாச்சி ஒரு வடை கொடுங்கன்னு கேட்டீங்க. ஆமாடி நான் தான் கேட்டேன். அண்ணாச்சி வடை காலி ஆயிட்டு இன்னும் ரெண்டு தாங்களே.
ஆ இந்த தாரேன்க்கா.
வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டா ரெண்டு தடவை வாங்கிட்டீங்க. மொத்தம் நாலு வடை.
டேஸ்ட் சூப்பரா இருக்குடி, நாக்கில் வச்சோடனே இன்னும் கொஞ்சம் கொண்டா கொண்டான்னு கேக்கு. அண்ணாச்சி தப்பா நினைச்சுக்கிட்டாம இன்னும் ரெண்டு வடை தாரீங்களா?
தாரேன்க்கா, ஏன் தப்பா நினைக்க போறேன், பத்து வடைனாலும் தாரேன்.
ஐயோ பத்து வடைலாம் வேண்டாம் அண்ணாச்சி, டயட்ல இருக்கேன், ரெண்டு மட்டும் தாங்க. ஏற்கனவே நாலு வடை உள்ள போயிட்டு இப்ப ரெண்டு, டயட் வேறயா? எங்க வீட்டுக்காரு போடுற வடையை விட இந்த வடை நல்ல டேஸ்டா இருக்கே.
ஆமாடி, நானும் உங்க வீட்டு கடையில வடை தின்றுருக்கேன், அது நல்லா இருக்கும். ஆனா அதை விட இது டேஸ்டா இருக்கே. இவர் என்னத்தை போடுவாரு?
இரு கேட்டுருவோம். அண்ணாச்சி நீங்க வடைக்கு என்னெல்லாம் போடுதீங்க?
ஏமா வெறும் உளுந்துதாம்மா, உளுந்து அரைக்கிற பக்குவம் தான் இருக்கு. நல்லபடியா அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோயேன். அதுக்கு பிறகு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகு, அது கூட கொஞ்சம் உப்பு, இவ்வளவுதான். இதை மட்டும் போட்டு நல்லா கையிலேயே அடி அடின்னு போட்டு அடிச்சு மாவை பிசைஞ்சிட்டு வடையை போட வேண்டியதான். சூப்பரா இருக்கும், நல்ல புசு புசுன்னு வரும், மொறு மொறுன்னு இருக்கும்.
அப்படியா? எங்க வீட்டுக்காரு வடை போடும்போது மைதா மாவெல்லாம் கலந்துல போடுவாரு.
மைதெல்லாம் கலக்க கூடாதுமா, கடையில விற்கிறவங்க நிறைய வேணுங்கிறதுக்காக மைதெல்லாம் கலக்கத்தான் செய்வாங்க. ஆனா நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன், சுத்தமான உளுந்து மட்டும்தான்.
அண்ணாச்சி அப்படி பேசிக்கிட்டே இன்னும் ரெண்டு வடையை கொடுத்துருங்க.
ஆ இந்த தாரேன்.
ஏக்கா எட்டு வடை ஆயிட்டுக்கா.
ஏட்டி இவர் சுத்தமான உளுந்துல செய்தார்ல, அதான் போய்கிட்டே இருக்கு.
என்னமோ போங்க, டயட்டு டயட்டுன்னு எங்களை வாக்கிங் கூட்டு வந்தீங்க, நீங்க எட்டு வடையை தின்னுட்டீங்க.
என்னடி செய்ய, எனக்கு வடைன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாம இவர் வடை மட்டும் சுட்டு நல்லா வித்துக்கிட்டு இருக்காரு, டேஸ்டா வேற இருக்கு. நீங்கெல்லாம் சாப்பிடுதீங்க. சுட சுட இருந்தோன்னே எனக்கும் சாப்பிடணும் போல இருந்துச்சு. எட்டு வடையை தின்னுட்டேன். இப்போ எந்திக்க முடியலையே, எப்படி வீட்டுக்கு போக? உருண்டுகிட்டே தான் போகணும். என்ன செய்ய, நானும் அஞ்சு பருப்பு வடையை முழுங்கிட்டேன்.
நான் நல்ல வேலைப்பா, மூணு வடை தான் தின்னேன்.
நான் ரெண்டே ரெண்டு வடை தான், அதுக்கு மேல திங்கவே இல்லையே. ஐயோ கடவுளே, உடம்பு கூடிட்டுன்னு வாக்கிங் வந்தேன், வந்த இடத்துல இப்படி பண்ணிட்டேனே. இனிமே உடம்பு எப்படி குறைக்க?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
மருமோளே, இந்த சீரக தண்ணி இதை குடிச்சினா கொஞ்சம் வயிறு சரியா இருக்கும். எத்தே ரொம்ப நன்றி தே. நீ இன்னும் கோயிலுக்கு வேற கிளம்பணும்ல? ஆமாத்தே போகணும். ஒன்பது மணிக்கெல்லாம் வேன் வந்துருமா. ஒரு ஒன்பதரைக்குள்ளையாவது கிளம்பணும்னு சொல்லியிருக்காங்க. வாக்கிங் போறேன் வாக்கிங் போறேன்னு இப்படி வடையை தின்னுட்டு வந்து வயித்தை கெடுத்து வச்சிருக்கனே.
போயிட்டு வந்துருவியம்மா? ஆஸ்பத்திரிக்கு வேணா போயிட்டு வருவோமா?
ஆஸ்பத்திரிக்கு போகலாம் நேரம் இல்லத்தே. அது ஒன்றும் செய்யாது, சரியாயிரும். ஐயோ கடவுளே, ஒரு வடையா ரெண்டு வடையா எட்டு வடையா படக்க படக்குன்னு கோழி மாதிரி முழுங்கிட்டுல வந்தேன். நாளையில இருந்து வாக்கிங் போக மாட்டேன், ஒன்றும் போக மாட்டேன். இப்படியே வாக்கிங் போய் வடையை தின்னு உடம்பு கூட்டிக்கிட்டே போறதுக்கு வீட்டுல கிடந்து சோத்த தின்னு உடம்பு கூடுனா கூட பரவாயில்ல.